அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய தேதியில் பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, விஸ்வாவசு வருடம் தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை. பைரவருக்கு விளக்கு போட வேண்டிய நேரம் அது டைம் வந்து ராகுகாலம் சொல்லும் போது அதை போடுங்க. திதி பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி காலையில் ஒன்று பத்தொம்போதுக்கே முடிஞ்சிடுச்சு. நாள் முழுக்க சஷ்டி திதியாக இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் விடிய காலையில் பன்னெண்டு இருபத்தி நாலுக்கே முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி நாள் முழுக்க சித்திரை நட்சத்திரமாக இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஆறு முப்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பன்னெண்டுக்கும். நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது இருபத்தெட்டுலேருந்து பத்து ஐம்பத்தைந்து வரைக்கும் பைரவருக்கு விளக்கு போட வேண்டிய நேரம் இரு இது. ராகுகாலமும் இதுதான். யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று ஐம்பதுலேருந்து மூணு பதினேழு வரைக்கும் இருக்குது. குளிகை காலையில் ஆறு முப்பத்தி நாலுலேருந்து எட்டு ஒன்று வரைக்கும் இருக்குது. இப்போது சித்திரை நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய சுப காரியங்கள் பார்த்தீங்கன்னா புது வீடு புக, காது குத்த, கல்வி பயில, பூநூல் கல்யாணம், பதவி ஏற்க, குளம் கிணறு வெட்ட, பயிர் தொழில் செய்ய, நகை அணிய, திருமணம், சாமி அமைக்க, நோயாளிகள் மருந்துண்ண, குளிக்க வைக்க, கருத்தரிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சனிக்கிழமை கொஞ்சம் பார்த்து நல்ல விஷயங்களை மட்டும் செய்யுங்க. ரொம்பவே முக்கியமான விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. சஷ்டி திதி பார்த்திங்கன்னா வேலையில் சேர்றது, பசுமாடு வண்டி வாகனம் வீடு வன் விலைக்கு வந்தாலோ வாங்குறதோ விற்கிறதோ எதுவாக இருந்தாலும் செய்யலாம். முருகர் சம்மந்தப்பட்ட திதிங்கிறனால மருந்து சப் சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே நல்ல பலனுள்ளதாக இருக்கும். மருந்து சாப்பிட்றது, மருந்து செய்கிறது எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். அதுவும் இல்லாமல் ராசி பலன் கேட்குறவங்க ரா உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு பலனு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு பாசிட்டிவான வைப்ஸை தரும். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோஸ் இன்னொரு சிலருக்கு ஷேர் ஆக உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இப்போது ராசி பலன் பார்க்கலாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசிக்கு பாசம், ரிஷப ராசிக்கு சாந்தம், மிதுன ராசிக்கு மகிழ்ச்சி, கடக ராசிக்கு விருத்தி, சிம்ம ராசிக்கு வெற்றி, கன்னி ராசிக்கு வருத்தம், துலாம் ராசிக்கு உழைப்பு, விருச்சிக ராசிக்கு களிப்பு, தனுசு ராசிக்கு சிக்கல், மகர ராசிக்கு பாராட்டு, கும்ப ராசிக்கு லாபம், மீன ராசிக்கு செலவாக இருக்குது. இன்றைய நாள் எல்லாருக்கும் இனிமையாக கொண்டு போகிறதுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாழ்த்துக்கள். இன்று பைரவர் வழிபாடு செய்ய வேண்டிய ராசிகள் என்னென்னு பலனை தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக நாளை ஆரம்பிப்பீங்க. எல்லா விதத்துலேயும் முன்னேற்றங்களும் பலன்களும் தெரியக்கூடிய விதமாக தான் நாள் இருக்குது. நினச்ச காரியங்களை நினச்ச மாதிரி செய்கிறது உங்களோட மனசுக்கு நிறைவாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகம் பார்த்திங்கன்னா புதிய அனுபவங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் அனுகூலமான பலன்கள் உண்டு. வேலை செய்கிற இடத்துல வேலை பளு குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிய விதமாக இருக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரும். எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உங்ககிட்ட நல்ல உறுதியும் வளர்ச்சியும் காணக்கூடிய ஒரு நாள். நாள் முழுக்க நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கிறனால வெற்றிகள் உங்களோட கதவை தட்டுற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகள் சிறப்பாகவும் நல்ல ஒரு பயனுள்ள தரத்தோடையும் இருக்குது. அது நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய விதத்தில் இருக்கும். உங்களோட ஆற்றல் பார்த்தீங்கன்னா உங்களோட வேலைகளை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது. மனசு மகிழ உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்றைய நாள் மகிழ்ச்சியான மாலை பொழுதாக இருக்க வாய்ப்புண்டு. நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஒரு மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. உங்கள் தனக்கூட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி உற்சாகமாக நாளை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு சில முடிவுகளை எடுக்கிறதுக்கும் முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உங்களோட திருமணம் சம்பந்தமான பேச்சுக்கும் நல்லதாகவே இருக்கும். பயனுள்ள ந வகையில் நாளை கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொதுவாகவே நிதி நிலைமை சிறப்பாக தான் இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய கொஞ்சம் சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். தேவைப்பட்டால் கடன் வாங்குங்க, இல்லைன்னா கடனை அவாய்ட் பண்ணுறது நல்லது. வரவு நல்லாயிருக்கும், சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதி மற்றும் மகிழ்ச்சி மற்றும் நேர்மறையான எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்க உதவியாக இருக்கும். எந்த கவலையும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்றைய நாள் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விதத்துலேயும் பொறுமையாக இருங்க. மனசு விட்டு சில விஷயங்களை செய்கிறது நல்லது. நல்ல ஒரு அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்க கூட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் குறையும். வெளியில் வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டு லாபத்தை அடையக்கூடிய நாளாக இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. கடன்கள் உரை குறையும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணவரவு நல்லா இருக்கும். இன்றைய நாள் முழுக்க சாதகமான பலன்கள் உண்டு. உங்களோட இலக்கை நோக்கி உங்களோட முயற்சிகளை செலுத்துவீங்க. அது மூலிமா திருப்தியான பலன் கிடைக்கும். உங்களோட நண்பர்களோட ஆதரவை பெறுவீங்க. ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவில்லை. திருப்தியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு மூலிமா நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாள். கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு, தொழிலில் நல்ல ஒரு லாபம், வருமானம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியை பார்க்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள துணை கூட இன்னைக்கு காதலர்களுக்கும் இது பொருந்தும். உங்களோட பாசிட்டிவான எண்ணங்களும் நீங்கள் நேர்மையான முறையிலையும் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள் இது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவை வலுப்படுத்துறதுக்கு ஏற்பாடாக இருக்கும், உதவியாக இருக்கும். நல்ல ஒரு மனசு விட்டு பேசுகிறதும் சில பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதுக்கும் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்கும், சேமிப்பும் நல்லா இருக்குது. உங்களுக்கு திருப்தியான மனநிலையில் இருப்பீங்க. சில புலி புதிய முதலீடுகள் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. புத்திசாலித்தனமாக இன்று உங்களோட பணத்தை கையாண்டு சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அமைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றல், உற்சாகம், மனசுக்கு குறைவில்லாத நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்கு சிறப்பாக சந்தோஷமும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பொறுப்புகள், வீட்டில் நிறைய மனஸ்தாபங்களோ இல்லைன்னா வந்து வீட்டில் செய்ய வேண்டிய காரியங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தை இன்றைக்கி அவாய்ட் பண்ணாதீங்க. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண பண்ணுறது மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணவரவு சுமாராக இருக்கும். பசங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திற்கு கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தவிருங்க. ஒற்றுமை குறையாத நிலையில் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்களுக்கு இன்று கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கும். அதை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துட்டு நாள் முழுக்க நம்பிக்கையோடையும் உற்சாகமோடையும் நாளை கொண்டு போங்க. செய்கிற செயல்கள் காரியங்களில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட ந நிறைய மனதிடமும் நம்பிக்கையும் அவசியமாக தேவை. அப்போ தான் நீங்கள் இன்று சந்திக்கிற தடைகளை தாண்டி நாளை கொண்டு வர முடியும். உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யணும்னா சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்துக்குங்க. யா எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்னைக்கு உங்களோட தொ துணையை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பேச்சுகளை சந்தி சந்திப்பீங்க. அதே நேரங்களில் நீங்களும் வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த பாருங்கள். வீண் விரயங்களை தவிருங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டத்தோடையும் மனசில் கவலையோடையும் இருக்காதீங்க. அது வருத்தத்தை ஏற்படுத்தி ஆரோக்கியத்தை கெடுக்காமல் பார்த்துக்குங்க. தொண்டை மட்டும் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆர் அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைய நாள் உங்களுக்கு கவனமாக இருங்க. ஏன்னா உங்களோட மனநிலை சாதகமாக இல்லை. எல்லா விஷயத்துலையும் பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்கும்.
நீங்களே மந்தமாக இருக்கிறனால எந்த ஒரு காரியத்துலேயும் தடை, ஈடுபாடு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு காரியங்களை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். வரவு செலவும் இருக்கத்தான் செய்யுது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ரொம்பவே கவனம் தேவை. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். கடன்களை குறைக்க முயற்சி செய்யுங்க. இன்றைக்கி உங்ககிட்ட கொஞ்சம் உத்வேகம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டு செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி மனநிலை சரியில்லை. உங்ககிட்ட வேலையில் ஈடுபாடு இல்லாத ஒரு மனநிலையில் இருக்குது. தேவையில்லாத தடைகள், தாமதங்கள் உங்களோட வேலைகளை நிலுவையில் நிற்கிற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. இல்லைன்னா வேலையில் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள உங்கள் மனசில் ஓடுற குழப்பங்கள், பதட்டங்கள் தொணக்கிட்ட வெளிப்படுத்தி கோபமாகவும் எரிச்சலாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை பாதிக்கிற மாதிரியும் புரிதலை கெடுக்கிற மாதிரியும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அமைதியாக உங்களோட கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள். அவங்களோட கருத்துக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா நாள் சுமூகமாக கொண்டு போக வாய்ப்பாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு செலவு அதிகமாக இருக்குது. பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கவனமாக பார்த்து கையாளுங்க. தேவையில்லாத மருத்துவ சி சிகிச்சைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்று பதட்டமும் குழப்பமும் பயமும் இருக்கிறதுனால கழுத்து வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். ஓய்வு எடுக்கிறது நல்லது. ரிலாக்ஸாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் தான் ஆரம்பிக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். சுறுசுறுப்பாக வாரத்தோட இறுதி நாட்களை கொண்டாட தயாராக இருக்கலாம். உறவினர்கள் கூட இருந்த மனசு கசப்புகள் நீங்கி அவங்க மு கூட நல்ல ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். குடும்பத்தில் செலவுகள் குறையும். பசங்களோட உடல் ஆரோக்கியமும் அவங்களால மகிழ்ச்சி தர செய்தியும் வந்து சேர்ற மாதிரி இருக்குது. வேலையில் புதிய நபர்களோட அறிமுகம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். தெய்வீக ஈடுபாடோ இல்லைனா ஆன்மீக ஈடுபாடோ இன்றைக்கி உங்களுக்கு மனசுக்கு நிறைவை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க சாதகமாக தான் இருக்கும். உங்களோட இலக்குகளை நேர்மையான முயற்சி மூலிமா வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு தைரியமும் உறுதியும் இருக்குது. தன்னம்பிக்கை நிறைஞ்சு காணப்படுற நாள். செய்கிற செயல்கள் காரியங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சந்தோஷமான முடிவுகள் எடுக்கப்படும். வாழ்க்கைக்கு வளர்ச்சி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் நல்ல ஒரு பெயரோடு பெயர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை செய்யும் போது நல்ல ஒரு பாராட்டை பெற்று எதிர்காலத்துக்கு உண்டான பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ள காதலர்களுக்குள்ள இன்று நேர்மையாக நடந்துக்குங்க. எந்த ஒரு ஒளிவு மறையும் கிடையாது. வெளிப்படையாக நீங்கள் பேசுகிறதுனால அவங்க மகிழ்ச்சிக்குள்ளாவாங்க. இதனால நல்ல புரிதல் அதிகமாகிறதுக்கும் உணர்வுகள் அதிகமாகிறதுக்கும் சந்தோஷம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிறப்பாக நாளை பயன்படுத்திக்கிங்க. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகலாம். வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்கள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் பண வரவு இருக்குது. அது உங்களோட வங்கி இருப்பை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வளர்ச்சியை கண்டு நீங்களே சந்தோஷப்படக்கூடிய விதமாக நாள் இருக்குது. சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் திட்ட முதலீடுகளும் பயனுள்ளதாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசு அனுசரணையான நிலையில் இருக்கும். இதனால் உங்ககிட்ட ஆற்றல் நிறைஞ்சு காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிறப்பாக நாளை கொண்டு போகலாம். கொண்டாடுறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைய நாள் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். சில வார்த்தைகளில் நிதானம் தேவை. அடுத்தவங்க கிட்ட பேசும்போதை பார்த்து பேசுகிறது நல்லது. புதிய நபர்கள் கிட்ட பழகும் போதை பார்த்து பழகிறது நல்லது. உடலில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை குறையக்கூடிய நாளாக இருக்குது. அது காரணம் பணமாக இருக்கும். வியாபாரம் செய்கிறோ செய்கிறவங்க கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிறதும் நிதானமாக செயல்படுறதும் நல்லது. உறவினர்கள் ஒரு சிலருக்கு உங்களோட தேவைக்கு உதவுற மாதிரி இருக்கும். செலவுகளை குறைக்க முயற்சி செய்கிறது நல்லது. பெரிய மனிதர்களோட ஆதரவு தொழிலையோ வேலையிலையோ முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைய நாளில் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மனசில் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் குறைஞ்ச மகிழ்ச்சியும் ம மனசை கவலை தர மாதிரி இருக்குது. ம உங்களை நீங்களே அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமான இருக்க உங்களோட வேலைகளை க சிறப்பாக திட்டமிட்டு செய்யணும். கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. கவனமாக செஞ்சிங்கன்னா தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. மேலதிகாரிகளோட நல்ல மதிப்பை இறக் இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள உங்களோட தகவல் பரிமாற்றம், அதாவது நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் அவங்களோட புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சிறந்த மனநிலையோட மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு துணைக்கிட்ட பேசி பழகிறது நல்லது. நட்பாகவும் கேஷுவலாகவும் பேசுனீங்கன்னா நல்லது. தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பெருசாக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்று உங்களோட பணத்தை பயனுள்ள வகையில் செலவழிக்க முடியாது. தேவையில்லாத வர செலவுகள் அதிகமாக இருக்குது. த அதை கட்டுப்படுத்தி கண்காணித்து சேமிக்கலைன்னா விரயங்கள் அதிகமாகும். பண இழப்புக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குளிர்ச்சியான உணவு வகையில் சாப்பிட்றத தவிர்த்துருங்க. தொண்டை வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் இருக்கும். இப்போ அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு கலவையான நாள். சில பிரச்சனைகளும் உண்டு, சில நன்மைகளும் உண்டு. முதல்ல நன்மை என்னன்னு பார்த்துருவோம். இன்று நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பொது காரியங்களை ஈடுபட்டு மனசை ஆனந்தம் அடையக்கூடிய ஒரு நாள். பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. தொழிலில் எதிரிகளாக இருந்தவங்க மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரம் ஓரளவுக்கு வரவும் செலவும் இருக்க தான் செய்யும். பார்த்து க சூழ்நிலைகளை கையாளுங்க. இன்றைய நாளில் முக்கியமாக கொஞ்சம் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. எதுலேயும் வந்து அதிக பிரசங்கித்தனமாக எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. செய்கிற செயல்கள் காரியங்களில் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பலன் தர விதமாக இருக்கும். இன்று உங்களோட கடு இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்துருங்க. ஏன்னா நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஏதோ ஒன்று அவசரத்தில் எடுத்து தப்பாக மாட்டிக்காமல் இருந்தால் சரி. இன்றைய நாள் சிறப்பாக அமைய முடிஞ்ச அளவுக்கு பொறுமையும் நிதானமும் எல்லா விஷயத்துலையும் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். கவலை ஏற்படுத்துகிற மாதிரி கூட வேலை செய்கிறவங்க கூட பார்த்து நடந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசாதீங்க. அடுத்தவங்க உங்கள் பேரை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்கள் வேலையில் தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தொடக்குள்ள இன்று காதலை வெளிப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. புரிதல் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ரொம்பவே பார்த்து சூழ்நிலைகளை சமாளிங்க. அவங்களோட கருத்துக்கு மதிப்பளிக்க வேண்டிய ஒரு நாள். உட்கார்ந்து பேசி சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இல்லை. வரவு இருக்குது, ஆனால் பயனுள்ள முதலீடுகளை செய்யறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாண்டு சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு பிரித்து நாளை கொண்டு போகிறது எல்லா விதத்துலேயும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்று உங்களோட நாளில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மனசில் ஒரு மந்தமான சூழ்நிலைகள் இருக்குது. குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் நினைக்கிற செயல்களில் கொஞ்சம் நிதானம் தேவை. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் ப சூழ்நிலையும் பேசாதீங்க. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அமையும். வியாபார விஷயமா கொடுக்கல் வாங்கல்ல சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா லாபகரமான பலன்கள் உண்டு. சில சம்பவங்கள் சகஜமாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களோட வளர்ச்சியை த தடுக்கிற அளவுக்கு சில உணர்வுகள் இருக்கும். அடுத்தவங்களோட மன விஷயங்களை கேட்டு உங்களை நீங்களே குழப்பிக்காமல் நாளை கொண்டு போங்க. உங்களோட அணுகுமுறையில் வேகமும் தேவை, விவேகமும் தேவை. அவசரம் இல்லாமல் நாளை ஜாக்கிரதையாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் அனுகூலமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். திட்டமிட்டு திறமையாக வேலைகளை செஞ்சிங்கன்னா தவறுகள் இல்லாமல் நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலையில் எதுவும் பிரச்சனைகள் ஆகாமல் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா நீங்கள் மனசில் ஒன்று வச்சுருக்கீங்க, அவங்கக்கிட்ட புரிதல் கொஞ்சம் அம்மி கம்மியாக இருக்குது. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா உறவுக்குள்ளே பாதிப்பு இல்லாமல் இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களையோ மனஸ்தாபங்களையோ குறைச்சிருங்க.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தில் கவனம். செலவுகளை கையாளும் போதை பார்த்து பண்ணுங்கள். பண பணத்தை எடுத்துக்கிட்டு ட்ராவல் பண்ணும் போதோ பாத் பார்த்து பண்ணுறது நல்லது. வீண் விரயங்களோ இழப்புகளோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. தோல் வலி, முதுகல் வலி, க கணுக்காலில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளில் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சிகரமாக தான் இருக்கும். எல்லா விதத்திலும் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். பசங்களால் மகிழ்ச்சி தர மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. குடும்பத்திற்கு ம குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையாத நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் உண்டு. திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பீங்க. வெளியில் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியான வார இறுதியாக இந்த நாள் அமையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக இருக்குது. உங்களோட சொந்த முயற்சி மூலிமா நல்ல ஒரு வெற்றி காண காணக்கூடிய ஒரு நாள். நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரே நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு திருப்தி இருக்கும். தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போவீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இன்றைக்கி உங்களுக்கு கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக வேலைகளை செய்வீங்க. உங்களோட பணிகளை நேரத்துக்கு முடிக்கிற அளவுக்கு உங்ககிட்ட உறுதியும் தன்னம்பிக்கையும் இருக்கும். உங்களோட நல்ல ஒரு திறமையை பயன்படுத்தி நாள் முழுக்க உங்களோட வேலைகளை விரும்பி செஞ்சு பாராட்டும் பேரும் எடுக்கிற விதமாக தான் இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு நாளை கவனமாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ரெண்டு பேரோட துணையை சந்திக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கிற மா மாதிரி தான் இருக்கும். பயனுள்ள விஷயங்களை பேசுவீங்க. எதிர்கால பற்றி திட்டமிடவும் நாள் நல்லாவே இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போகிறதும் காதலர்களுக்கு ஒன்றா வெளியில் போகிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு அதிகமாக தான் இருக்கும். பண பயனுள்ள வ வகையில் பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு திருப்தியாகவும் மனநிறைவும் ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளும் முக்கிய முதலீடுகளும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போக்க எல்லா விதத்துலேயும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பும் மகிழ்ச்சியும் நிறைவும் நிறையவே இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். எந்த ஒரு கஷ்டமான வேலையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. அந்த அளவுக்கு துணிவு உங்ககிட்ட இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. தொழில் ரீஸ் விஷயமா எதிர்பார்த்த கடை கடன்கள் கிடைக்கிறதுக்கும் சுபகாரியங்கள் கை கூடுறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியும் நிறைவும் நிறைஞ்ச நாள். இந்த நாளில் உங்ககிட்ட நல்ல ஒரு உற்சாகம், தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே இருக்குது. புதிய வளர்ச்சி, அதே மாதிரி தொழில் நோக்கி முன்னேற்றத்திலையும் அடையக்கூடிய ஒரு நாள். உங்களோட முறையான திட்டம் பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த அணுகுமுறையும் உங்களோட முயற்சிகளில் வெற்றி பெற்று தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிறப்பான நாளாக இருக்குது. சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா அதிக விஷயங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்குது. மகிழ்ச்சியாக உங்களோட வேலைகளை திருப்தியாக செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க இனிமையாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் சந்தோஷத்தோடையும் கூட உங்களை இருக்கிறவங்கள அனுசரிச்சியும் வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய நாளாக இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தனக்கிட்ட நேர்மையாக அணுகுமுறை மேற்கொள்வீங்க. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துகிறனால ஒன்றா ஜாலியாக டைம் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளியில் போவீங்க, சினிமா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்க வாய்ப்புண்டு. ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசு விட்டு பேசவும் எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளும் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு சிறப்பாக தான் இருக்குது. உங்களோட சேமிப்பு உயர்றதை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. உங்களோட தரத்தை உயர்த்துவீங்க. தேவையான பொருட்கள், அதாவது முக்கியமாக அவசிய தேவைக்கான பொருட்களை வாங்கி சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியும் குறை உற்சாகமும் நிறைஞ்சு இருக்கிறனால நாள் முழுக்க எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஜாலியாக கொண்டு போகலாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பொறுமையாக கையாளுங்க. எல்லாமே மாயை மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைய வாய்ப்பு இருக்குது. வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். பெற்றோரோட ஆறுதல் வார்த்தைகளை மனசுக்கு நம்பிக்கையாக எடுத்துக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. பெற்றோரோட ஆதரவால் பணப்பற்றாக்குறை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி செயல்களை செய்யும் போத கடினமாக உணரக்கூடிய ஒரு நாள். உங்களோட கட்டுப்பாட்டை இழக்கிற மாதிரி இருக்கும். பொறுமையும் நிதானமும் எல்லா விதத்துலேயும் அவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு நாள். உங்களோட அணுகுமுறையில் பக்காவாக, பொறுமையாக, ப்ரொஃபஷ்னலாக எல்லா விஷயத்தையும் செய்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைய நாளில் ரொம்பவே அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சுமூகமாக செய்ய முடியாது, நேரத்துக்கு முடியாது, பிரச்சனைகள் இருக்குது, தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களால தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். அவங்கள அமைதியாக கையாளுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பதட்டத்தோட செயல்பட்டு வேலையில் பிரச்சனையை மேற்கொள்ளாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள துணை உங்களை ம புறக்கணிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க. இல்லைன்னா தேவையில்லாத எரி எரிச்சல் ஏற்பட்டு துணைக்கிட்ட கோபத்தையும் எரிச்சலையும் காட்டி வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படலாம். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை துணை கூட அமைக்க கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைய நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இல்லை. உங்கள் மனசில் பண பற்றாக்குறை பற்றி குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. எதிர்பாராத ப வகையில் பணம் வந்தாலும் அது கையில் நிற்காது. தேவையில்லாத செலவுகளை செஞ்சு காலியாகிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை மற்றும் தொடைகளில் கண்களில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்ட மருத்துவ சிகிச்சை ஏற் மேற்கொள்வது ரொம்பவே அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக கிடையாது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள், பய உணர்வும், உங்களுக்குள்ளேயே ஒரு வேற்றுமை வெறுமை இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம், சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். நீங்கள் செய்கிற செயல்கள் த காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்க கூட ஒத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களத்தில் ரொம்பவே கவனம் தேவை. இன்று நாள் முழுக்க உங்களுக்கு தடை தாமதங்கள், எதிர்பாராத சூழ்நிலைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் முறியடிக்க உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவை. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இசை கேட்கிறது, சினிமாவுக்கு போகிறது, வெளியில் உங்களை நீங்களே தனிமையில் இருக்கிறது நல்லதாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமாக நடக்க கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் பண்ணாதீங்க. உங்களோட வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தொணக்கூட எதிர்பாராத விதமாக சண்டை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் மனசில் திருப்தி இல்லாத மனநிலை, தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காதலர்கள் ரொம்பவே கவனம். இது இன்னைக்கு நீங்கள் போடுற பிரச்சனை, செய்கிற பிரச்சனை, விவாதம், வாக்குவாதம் உங்களோட காதல் முறிவுக்கு ஏ வாய்ப்பாக அமையும். முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. கண பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் இருக்குது, வரவுகள் கம்மியாக தான் இருக்கும். வீட்டை புனரமைக்கிறதுக்காக ஏற்படுற செலவை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம். பணத்தை கவனமாக கையாளுங்க. செலவுகளை பண்ணிவிட்டு அவசர தேவைக்கு திண்டாடாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கூலாக கொண்டு போக முயற்சி செய்கிறது எல்லாருக்கும் நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இது வரைக்கும் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தவங்களுக்கு நன்றி. உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் லிங்க் வந்து போட்டிருக்கு, அதை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்த உங்களோட கேள்விகளை ச ஜாதகம் சம்பந்தமான கேள்விகளை கேட்கறதுக்கு அதை பயன்படுத்திக்கிங்க. வேணும்னா லிங்க்கு வந்து லிங்க்கு போட முடியாது, ஃபேஸ்புக்கோட குரூப்பு போடுறேன், அதை வந்து ஒரு ஃப்ரண்ட் பேஜ்லேயும் இருக்கும், இல்லை கடைசி பேஜ்லேயும் போடுறேன். அதை பயன்படுத்தி உங்களோட பயனுள்ள வகையில் உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த பலனை கேட்குறவங்க உங்களோட ராசியை க கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். ஹைப்புன்னு பண்ணிங்கன்னா இந்த வீடியோஸ் ஒரு சிலருக்கு போகிறது எங்களுக்கு உதவியாக இருக்கும். ஃபேஸ்புக்லேயும் பேஜ் மூலிமா உங்களோட ராசி பலனையோ இல்லைனா உங்களுக்கான கேள்விகளையோ கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. குறிப்பாக முதல்லையும் கடைசிலையும் இந்த பதிவு இருக்கும். ஃபேஸ்புக்கு பேஜுன்னு போட்டு அதோட பேஜ் பேர் போடுறேன், அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.